Honda hornet two point O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. வண்டி இன்ஜின் சிசி நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி நாலு சிசி, மேக்ஸிமம் பவர் பதினேழு புள்ளி ஜீரோ மூணு பிஹெச்பி, எட்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம், மேக்ஸிமம் டார்க்யூ பதினஞ்சு புள்ளி ஒம்பது என்எம், ஆறாயிரம் ஆர்பிஎம். டாப் ஸ்பீடு வந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகிறோங்க. பிரேக்கிங் சிஸ்டம் வந்து ரெண்டு பிரேக்குமே டிஸ்க்கு தாங்க, ஏபிஎஸ் டைப்பு. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து அப்சைட் டவுன் ஃபோர்க்கு யூஎஸ்டி டைப்புங்க. ரியர் சஸ்பென்ஷன் மோனோஷாக்ஸ். வண்டி வெயிட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ, சீட்டு ஹைட்டு எழுநூற்றி தொண்ணூறு எம்எம், சீட்டு லென்த்து ஐநூற்றி தொண்ணூறு எம்எம், கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி அறுபத்தெட்டு எம்எம். Instrument console digital, display size நாலு புள்ளி ரெண்டு inch, digital display type, D F D type, headlight type L E D type. வண்டி மைலேஜ் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து five speed manual. Fuel tank capacity பன்னெண்டு லிட்டர் பிடிக்குங்க. Honda hornet two point O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டு. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபா. ஆர்டிஓ சார்ஜு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா. இன்சூரன்ஸு பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. டோட்டல் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாங்க. நீங்கள் Honda hornet two point O ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.